மகாபலிபுரம் ஊழியத்துக்கு ஒரு ஊழியக்காரர் போனால் நிறைய பேர் ஜெபம் பண்ண வந்தாங்களாம். அதில் ஒரு அம்மா வந்த உடனே, அடுத்த வருஷம் ஒரு ஆண் பிள்ளையை கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பாருன்ட்டாராம். அந்த அம்மா வாயை மூடிக்கிட்டு கச்ச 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 கச்சன்னு சிரிக்குதான். ஏம்மா சிரிச்சேன்னு கேட்டா, என் கர்ப்ப பையை எடுத்து 2 வருஷம் ஆச்சு, எனக்கு ஒரு குழந்தை பிறக்குன்னு நீங்கள் சொன்னால் நம்ப முடியுமா? இதை நான் எப்படி நம்புறதுன்னாரா. அப்போ ஆண்டவரே நான் சொல்லிட்டேனே எப்படி அப்படின்னு திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டே இரு. நம்பினா நம்பட்டும், நம்பாவிட்டா போட்டோம். ஏம்மா ஆண்டவர் சொல்லிட்டாரு, அடுத்த வருஷம் நீ ஒரு பிள்ளையோட தான் வந்து பார்ப்ப என்னன்னு போயிட்டாராம். ஒரு வருஷம் ஆச்சான். அதே சர்ச்சில் அந்த பாஸ்டரை மறுபடியும் கூப்பிட்டாங்களாம். இவர் போனால் எல்லாரும் ஜெபம் பண்ண வந்தால் பின்னால் வரிசையில் வருதான் அது. அந்த அம்மா தானேன்னு பார்த்தா கையில் ஒரு குழந்தை வச்சிருக்கான். இவர் மனசுக்குள்ள தத்து எடுத்திருக்குமோ, ஐயா போன முறை வந்தப்ப நீங்கள் ஒரு குழந்தையோட தான் என்னை பார்ப்பீங்கன்னு சொன்னீங்க, இந்த பாருங்க என் குழந்தைன்னு. முடிஞ்சிட்டு ரூமுக்கு போய், ஆண்டவரே அது எப்படி ஆண்டவரே நடக்கும் அப்படின்னா, உனக்கு உயிரையே உண்டாக்க தெரிஞ்ச எனக்கு ஒரு பைய உண்டாக்குறது கஷ்டமானாரம்.
இந்த கிறிஸ்தவ பாஸ்டர்மார்கள், ஊழியக்காரர்கள் என்கிறவர்களுடைய தொல்லை தாங்க முடியாத அளவிற்கு கடும் மோசமாக இருக்கிறது. புத்தாண்டு என்று சொல்லி ஒரு ஆராதனை கூட்டம் நடத்துகிறார்கள். அந்த கூட்டம் முழுவதும் துணிகரமாக பொய் சொல்லுகிறார்கள். பொய், துணிகரமாக பொய் சொல்லுகிறார்கள். ஒரு பக்கம் தீர்க்க தரிசனம் என்கின்ற பெயர்ல வாய்க்கு வந்ததை அடித்துவிட்டு கர்த்தர் சொன்னார் என்று சொல்லுகிறார்கள். இன்னொரு பக்கம் கடவுள் இந்த ஆண்டிலே உங்களுக்கு வாக்குத்தத்தம் தந்தார் என்று சொல்லி, சென்ற ஆண்டு துன்பம் அனுபவித்தீர்கள், இந்த ஆண்டு முதல் உங்களுக்கு எல்லாம் இன்பமாக மாறும் என்று சொல்லி பொய் வாக்குறுதிகளை கடவுள் பேரிலே துணிகரமாக கொடுக்கிறார்கள். இவர்கள் சொல்லுகிற இந்த பொய்களை நம்ப வைப்பதற்காக பொய் கட்டுக்கதைகளை சொல்லுகிறார்கள். ஏதோ நடந்த நிகழ்வை போல கட்டுக்கதைகளை சொல்லி மக்களை ஏமாற்றுகிறார்கள். அந்த வரிசையிலே கோயம்புத்தூர்லே பென்ஸ் என்கின்ற கள்ளப்போதகன் அவனுடைய சபையிலே புத்தாண்டு அன்று ஒரு வயதான தாத்தாவை கூட்டிக் கொண்டு வந்து பேச வைத்திருக்கிறார்கள். அந்த நபருடைய பெயர் வெஸ்லி, அரியலூர் பகுதியைச் சார்ந்த வெஸ்லி. அவர் சில பாடல்களை எல்லாம் எழுதியிருக்கிறார். ஆனால் பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்து வேதத்தை வைத்தும் பொய்யை பேசிக் கொண்டிருக்கிற ஒரு நபர், பொய் சொல்லி ஊரை ஏமாற்றி பணம் சம்பாதித்துக் கொண்டிருக்கிற இந்த வெஸ்லி என்கின்ற நபர் அதே போல பொய் சொல்லி மக்களை ஏமாற்றி பணம் சம்பாதிக்கிற பென்ஸ் என்கிறவருடைய சபையிலே போய் ஒரு பொய்யை துணிகரமாக சொல்லியிருக்கிறார். கடவுள் பெயரிலே ஒரு பொய் வாக்குறுதிகளை மக்களுக்கு கொடுத்து இதுதான் இந்த உங்களுக்கான வாக்குத்தத்தம் என்கின்ற பெயரிலே சொல்லி அதை மக்கள் நம்ப வேண்டும் என்கிறதற்காக ஒரு பொய்யான ஒரு கதையை சொல்லுகிறார். உண்மையிலே நடந்த நிகழ்வை போல சொல்லுகிறார். அதிலே அவர் சொல்லுகிற ஒரு காரியம் என்னவென்றால், மாமல்லபுரத்திலே ஒரு பாஸ்டர் ஒரு சர்ச்சுக்கு போனாராம். அங்கு எல்லாருக்கும் தீர்க்க தரிசனம் சொன்னாராம். அந்த அடிப்படையிலே ஒரு பெண்ணுக்கு அவர் சொன்னாராம்.
அதில் ஒரு அம்மா வந்த உடனே அடுத்த வருஷம் ஒரு ஆண் பிள்ளையை கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பாருன்ட்டாராம்.
ஆனால் அந்த பெண் சொன்னாராம், அதுக்கு வாய்ப்பே இல்லை, காரணம் என்னுடைய கர்ப்பப்பை எல்லாம் எடுத்து விட்டார்கள் என்பதாக அந்த பெண் சொன்னாலாம்.
அந்த அம்மா வாயை மூடிக்கிட்டு கச்ச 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 கச்சன்னு சிரிக்குதான். ஏம்மா சிரிச்சேன்னு கேட்டா, என் கர்ப்ப பையை எடுத்து 2 வருஷம் ஆச்சு, எனக்கு ஒரு குழந்தை பிறக்குன்னு நீங்கள் சொன்னால் நம்ப முடியுமா? இதை நான் எப்படி நம்புறதுன்னாரா. அப்போ ஆண்டவரே நான் சொல்லிட்டேனே எப்படி அப்படின்னு திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டே இரு. நம்பினா நம்பட்டும், நம்பாவிட்டா போட்டோம். ஏம்மா ஆண்டவர் சொல்லிட்டாரு, அடுத்த வருஷம் நீ ஒரு பிள்ளையோட தான் வந்து பார்ப்ப என்னன்னு.
அப்போ கர்ப்பப்பை இல்லாத பெண்ணுக்கு குழந்தை பிறக்கும் என்று சொல்லி ஏதோ ஒரு பாஸ்டர் சொன்னாராம். அந்த பாஸ்டர் அதை வெறுமனே சொல்லவில்லை, கடவுள் அந்த பாஸ்டருக்கு சொல்லி அதை சொன்னாராம். ஏண்டா நீங்க பொய் சொல்லுகிறவர்கள் என்கிறதற்காக எதற்கான கடவுளுடைய பெயரை இழுக்கிறீர்கள்? அதன் பிறகு ஒரு வருடம் கழித்து அதே சபையிலே இந்த பாஸ்டரை மறுபடியும் கூப்பிட்டார்களாம். அப்படி கூப்பிடும் போது அந்த பெண் குழந்தையோடு வருகிறார். இவர் கூட நினைத்தார் ஏதாவது தத்தெடுத்திருப்பார்கள் என்று சொல்லி. ஆனால் அந்த பெண்ணுக்கு குழந்தை பிறந்தது.
கையில் ஒரு குழந்தை வச்சிருக்கான். இவர் மனசுக்குள்ள தத்து எடுத்திருக்குமோ? ஐயா போன முறை வந்தப்ப நீங்க ஒரு குழந்தையோட தான் என்ன பார்ப்பீங்கன்னு சொன்னீங்க, இந்த பாருங்க என் குழந்தைன்னு. முடிஞ்சிட்டு ரூமுக்கு போய், ஆண்டவரே அது எப்படி ஆண்டவரே நடக்கும் அப்படின்னா, உனக்கு உயிரையே உண்டாக்க தெரிஞ்ச எனக்கு ஒரு பைய உண்டாக்குறது கஷ்டமானாராம்.
அதாவது கர்ப்பப்பை இல்லாத ஒரு பெண்ணுக்கு இவர் தீர்க்க தரிசனம் சொன்ன அடிப்படையிலே குழந்தை பிறந்தது என்று சொல்லி இந்த தாத்தா வெஸ்லி என்கின்றவர் சொல்லுகிறார். இது உண்மையா பொய்? துணிகரமான பொய். அங்கே கூடியிருக்கிற மக்களை ஏமாற்றுவதற்காக கடவுளுடைய பெயரை பயன்படுத்தி துணிகரமாக சொல்லப்படுகிற பொய். கொஞ்சம் காமன் சென்ஸ் இருந்தால் இதை நீங்கள் எளிதாக புரிந்து கொள்ள முடியும். கர்ப்பப்பை இல்லாமல் ஒரு பெண்ணுக்கு குழந்தை பிறக்கிறது என்று சொன்னால் அது ஒரு பெரிய ஒரு அதிசயம், பெரிய ஒரு அற்புதம். அதை ஊரே கொண்டாடும், உலக நாடே கொண்டாடும். அது வெகு வேகமாக பிரசித்தமாக்கப்படும்.
ஆனால் இப்படி ஒரு சம்பவம் நடந்தது தமிழ்நாட்டில் யாருக்காகலும் தெரியுமா? தெரியாது. ஏன் தெரியாது? ஏனென்றால் இப்படி ஒரு சம்பவம் நடக்கவில்லை. இவர்கள் தங்களுடைய ஆதாயத்திற்காக நடக்காததை நடந்ததாக பொய் சொல்லுகிறவர்கள். இவர்கள் மூலமாக கடவுள் அற்புதம் செய்கிறவர், இவர்கள் மூலமாக கடவுள் தீர்க்க தரிசனம் உரைக்கிறவர் என்று சொல்லி காண்பிப்பதற்காக பொய்யை துணிகரமாக சொல்லுகிறவர்கள். அன்புக்குரியவர்களே, ஒரு 5 வருடங்களுக்கு முன்பு கர்ப்ப பை இல்லாத ஒரு பெண்ணுக்கு குழந்தை பிறந்தது, கேரளாவை சேர்ந்த பெண்ணுக்கு. அது எல்லா நியூஸ் சேனல்களிலும் வெளிவந்தது. காரணம், அது ஒரு வித்தியாசமான செயலாக இருந்தது.
இது இந்தியாவிலேயே ஃபர்ஸ்ட் தரமாகவும் உலகத்துல நாலாவதாகவும் சொல்லலாம். இது வந்து சின்ன வயதில் 27 வயதில் கர்ப்பப்பை புற்றுநோய் ஆன ஒரு பெண்ணுக்கு 4-5 வருஷம் முன்னால அவ கர்ப்பப்பை நீக்கப்பட்டு ஒரு கருவத்தை எடுத்துட்டு ஒரே ஒரு கருவத்தை சேமிச்சு அதை வந்து வயிற்று பகுதியில் தோலுக்கு அடியில பொருத்தினாங்க ஒரு கேரளா டாக்டர். கருவம் செயல்படுறத நாங்க தோல்ல இருக்கிறத அல்ட்ராசவுண்ட் வச்சு கண்டுபிடிச்சி அவளுக்கு கருமுட்டை ஊக்குக்கிற இன்ஜெக்ஷன்ஸ் கொடுத்து 2 தடவை ட்ரை பண்ணல. ஃபர்ஸ்ட் டைம் வாடகை தாய் வழியா பிரெக்னன்சி ஆன அவளோட முட்டை அவ கணவரோட உயிரணுக்க
இந்திய அளவிலே அதுதான் முதலாவது சம்பவம். கர்ப்பப்பை இல்லாத பெண்ணுக்கு குழந்தை பிறந்த சம்பவம் அதுதான் இந்தியாவிலேயே முதல் முறை. ஆனா அது எப்படி சாத்தியமாயிற்று என்று தெரியுமா?
வாடகை தாய்க்கு செலுத்தினோம். அது பிரெக்னன்சி ஆயிட்டு இப்பதான் 16th அன்னைக்கு ஈவினிங் 5:20 அந்த பேபி 2.6 கிலோ ஃபீமேல் பேபி பிறந்தது.
பெண்ணுக்கு வாடகை தாயினுடைய கருப்பையிலே வைத்து வளரச் செய்து குழந்தையை பெற்றெடுத்திருக்கிறார்கள். அதுதான் இந்தியாவிலேயே முதல் சம்பவம் என்று சொல்லப்படுகிறது. அப்படி இருக்க கருப்பையே இல்லாமல் இந்த பெண்ணுக்கு வெறும் ஒரு வருடத்திலே குழந்தை பிறந்தது என்று சொன்னால் அது எவ்வளவு வைரலாக வேண்டிய ஒரு செய்தி. ஆனால் யாருக்குமே தெரியாது, இவர்களுக்கு மட்டும் தெரியும். மக்களை எந்த அளவிற்கு முட்டாள்களாக நினைத்திருந்தால் இப்படிப்பட்ட துணிகரமான பொய் சாட்சிகளை அள்ளிவிடுவார்கள். ஒருவேளை யாருக்குமே அறிவிக்காமல் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்குமா? நடந்திருக்காது. கண்டிப்பாக பிள்ளை பெறுவதற்காக ட்ரீட்மெண்ட்டுக்காக மருத்துவமனைக்கு சென்றுதான் ஆக வேண்டும். இப்போ மருத்துவமனைக்கு செல்லும் போது மருத்துவர்கள் என்ன செய்வார்கள்? அதை ஆச்சரியமாக, அதிசயமாக, அற்புதமாக அதை பிரசித்தப்படுத்தி ஆகுவார்கள். கண்டிப்பாக அப்படி ஒரு சம்பவம் உண்மையிலே நடந்திருந்தால், கருப்பை இல்லாமல் குழந்தை பிறப்பதாக இருந்திருந்தால் அது ஒரு பெரிய அதிசயமாக உலகம் முழுவதும் பரவக்கூடிய ஒரு செய்தியாக இருந்திருக்கும். ஒருவேளை இவர்கள் யாருக்கும் பிரசித்தப்படுத்தாமல் அப்படியே மூடி மறைத்தார்கள், அற்புதத்தை இவர்கள் மட்டுமே அனுபவித்தார்கள் என்று கூட வைத்துக் கொள்வோமே.
என்றால் கூட இவர் சொல்லுகிற இந்த சாட்சியின் அடிப்படையிலே கூட இவர் சொல்லுகிறது பொய் என்று சொல்லி அப்பட்டமாக வெளியாகும். காரணம், இவர் என்ன சொல்லுகிறார்? ஒரு பாஸ்டர் திடீரென்று வந்து இந்த கர்ப்பப்பை ஏற்கனவே எடுக்கப்பட்ட பெண்ணுக்கு உனக்கு ஒரு குழந்தை பிறக்கும் என்று சொல்லுகிறார். சொல்லும்போது அந்த பெண் என்ன சொல்லுங்க, எனக்கு தான் ஏற்கனவே கர்ப்பப்பை எடுத்தாகி விட்டது, அப்படி எப்படி குழந்தை பிறக்கும் என்று சொல்லி கேட்கிறாள் அல்லவா? அப்படிப்பட்ட பெண்ணுக்கு ஏதோ நாட்கள் கழியும் போது கருத்தரிப்பு ஏற்படுகிறது என்று சொன்னால், இவர்கள் சொல்லுகிறது படி ஒரு மிராக்கள் நடந்து கடவுளை ஒரு கர்ப்பப்பையை கொடுத்து ஒரு மிராக்கள் நடந்து குழந்தை கருவிலே உருவாகிறது என்று சொன்னால், அவர்கள் உண்மையிலேயே அது ஒரு பெரிய சந்தோஷமாக கொண்டாடுவார்கள். அப்படித்தானே? ஒருவேளை அவர்கள் தொலைக்காட்சிக்கு பேட்டி கொடுக்க வேண்டாம், யாருக்கும் பிரசித்தப்படுத்த வேண்டாம். ஆனால் உண்மையிலே அவர்கள் ஒரு மிராக்கள், அவர்களுக்கு தெரியுமல்ல அது ஒரு பெரிய மிராக்கள் என்று. அப்போ அவர்கள் முதலாவது என்ன சொல்லுவார்கள்? தன்னுடைய சபை போதகருக்கு அறிவித்து தனக்கு தீர்க்க தரிசனம் சொன்ன அந்த நபருக்கு முதலாவது அறிவித்திருப்பார்களா இல்லையா? ஓ, எப்பொழுது கருப்பை இல்லாத பெண்ணுக்கு கருப்பை உருவாகி ஒரு குழந்தை கருவிலே உருவாகிறது என்கின்ற செய்தி அந்த பெண் கேள்விப்படுகிறாரோ அப்பொழுது அந்த மாத்திரத்திலே உண்மையிலே அப்படி ஒரு சம்பவம் நடந்தால் அதை என்ன செய்வார்கள்? இதை முதலாவது ஒரு தீர்க்க தரிசனமாக ஒரு சொன்ன நபருக்கு அதை அறிவிப்பார்கள், என்ன முயற்சி எடுத்தார்களும். அப்படித்தானே? சரி, இவர்கள் சொல்லாவிட்டாலும் இவருடைய சபை போதகர் அவரோட தொடர்புள்ளவர் தானே, அந்த சபை போதகர் கூட அறிவித்திருப்பார், அப்படித்தானே? ஆனால் இவர் சொல்லுகிற சாட்சியின் அடிப்படையில் அப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கிறதா? இல்லை. இந்த இவர் சொல்லுகிற அந்த சாட்சியின் அடிப்படையிலே அந்த தீர்க்க தரிசனம் சொன்னதாக சொல்லப்படுகிற நபரை அந்த சர்ச் பாஸ்டர் அழைக்கிறார். ஒரு வருடம் கழித்து மறுபடியும் அழைக்கும் போது கூட சொல்லவில்லை, நீங்கள் ஒரு தீர்க்க தரிசனம் சொன்னீர்கள் பார்த்தீர்களா, அது நடந்தது என்று சொல்லவில்லையா? இவராக போய் பார்க்கும்போது எல்லாரும் ஜெபிக்க வரும்போது அந்த பெண்ணும் ஜெபிக்க வருகிறார்களாம் கையில் குழந்தையோடு. அப்பொழுதுதான் இவருக்கே தெரியுமா இவர்கள் சொல்லுகிற அந்த பொய் அவர்களுடைய வாயினாலேயே அவர்கள் சொல்வதை சரியாக கவனித்தாலே அது பொய் என்று தீர விளங்கும். அன்புக்குரியவர்களே, கடவுள் அற்புதம் செய்தால் அது மனிதர்கள் கண்டு வியந்து கடவுளை மகிமைப்படுத்தக்கூடியதாக இருக்கும். அது சந்தேகத்துக்கு இடமிட்டதாக இருக்கும். ஆனால் இவர்கள் அற்புதம் நடந்தது என்று சொல்லுகிறார்கள், அது பொய். அதற்கு எந்தவித ஆதாரமும் இல்லை, எந்தவித ஆதாரமும் இல்லை. வாய்க்கு வந்ததை பொய்யாக உளர்வார்கள். ஏன் இப்படி சொல்லுகிற இந்த Weasley என்கின்ற இந்த தாத்தா யாருக்கு கர்ப்பப்பை இல்லாமல் குழந்தை பிறந்து அவர்களுடைய முகவரியை தர வேண்டியதுதானே? தந்தால் மாட்டிக்கொள்வார்கள். காரணம் போய் விசாரித்தால் தெரிய போகிறது. அவர்களே இல்லை, அவர்களை சுற்றுப்புறத்தில் விசாரித்தால் தெரிய போகிறது. உண்மையிலே அவர்களுடைய கருப்பை ஏற்கனவே எடுக்கப்பட்டு கருப்பை இல்லாத பட்சத்திலே காண்டவர் குழந்தை பிறக்கிறதாக இருந்தால் அது தெரிய போகிறது. ஆனால் அவர்கள் அப்படி செய்ய மாட்டார்கள். சும்மா ஒரு போகிற போக்கிலே கட்டுக்கதைகளை அடித்து விட்டு உங்களுக்கு இதே போல நீங்கள் நம்புங்கள், நடக்காததை நடக்கும் என்று நம்புங்கள் என்று சொல்லி மக்களை மூளைச்சலவை செய்கிறார்கள். இவர்கள் பொய்யாக கொடுக்கின்ற இந்த வாக்குறுதிகள் இருக்கிறது. கடவுள் சொல்லாமல் இவர்களை மக்களை பிரியப்படுத்துவதற்காக, மக்கள் தங்களை ரசிக்க வேண்டும், மக்கள் தங்களுடைய பேச்சுக்களை கேட்க வேண்டும், மக்கள் தங்களுடைய பேச்சுக்களை கேட்டு அதில் மனமகிழ்ந்து இவர்களுக்கு காணிக்கை கொடுக்க வேண்டும், பணம் கொடுக்க வேண்டும் என்கிறதற்காக மக்களை பிரியப்படுத்துவதற்கு ஏற்ப இப்படி வாக்குறுதிகள் கொடுக்கிறார்கள். அந்த வாக்குறுதிகளை மக்களை நம்ப வைப்பதற்காக நடக்காதது நடந்ததாக பொய் சொல்லுகிறார்கள். வருடத்தின் 1ஆம் தேதியிலே கடவுள் பெயரில் துணிகரமாக பொய் சொல்லுகிறவர்கள் இந்த போதகர்கள் என்கிறவர்கள். 1ஆம் தேதியிலே கடவுளை ஆராதிப்போம், மகிமைப்படுத்துவோம், வாருங்கள் ஆலயத்துக்கு என்று சொல்லி கூப்பிடுகிறார்கள் அல்லவா? அப்படி கூப்பிட்டு விட்டு என்ன செய்கிறார்கள்? கடவுளை மகிமைப்படுத்துகிறார்கள் இல்லை. 1ஆம் தேதியிலே முதல் முறையாக உங்கள் காதுகளிலே கேட்கிறது என்ன தெரியுமா? பொய். உங்கள் சபையிலே ஆலயத்திலே போகிறோம், கடவுளை ஆராதிக்கிறோம் என்று சொல்லுகிறீர்கள். அங்கே உங்களுடைய காதுகளிலே கேட்கப்படுகிற சத்தம் பொய். பொய்யை கேட்பதற்காக ஓடி போகிறீர்கள், காணிக்கை கொடுக்கிறீர்கள். தயவு செய்து எச்சரிக்கையாக இருங்கள், தயவு செய்து எச்சரிக்கையாக இருங்கள். இப்படிப்பட்ட கள்ள ஓநாய்களுக்கு எச்சரிக்கையாக இருந்து உங்கள் ஆத்மாக்களை தப்புவீங்கள். வேதாகமம் கடவுள் எழுதி கொடுத்த வேத வசனம் உண்மையின்படியாக உள்ளது. ஆகவே அந்த உண்மையை பின்பற்றி உண்மையை விசுவாசியுங்கள், உண்மையை நாடுங்கள், உள்ளதையே பேசுங்கள்.